எழுபது மார்க், எழுபது மார்க். இங்கே ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அவர் இருக்கிறது. அப்போ கூட ஒரு எழுபது மார்க் தான் கொடுக்கலாம். மிதுன லக்னத்திற்கு அவர் பாதக கேந்திர மாரக அமைப்புகள் அத்தனையும் செய்வார். டப்புன்னு தொண்ணூறு மார்க் போட முடியாது, அவர் குருவாக இருந்தாலும் கூட. இங்கே ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மார்க் தான் குருவுக்கு போட முடியும். பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார், கேந்திரத்தில் இருக்கிறார், நாற்பது மார்க். இங்கே எழுபது மார்க். இங்கே ஆறாம் இடத்தில் அவர் மறைகிறார், இருந்தாலும் அவருக்கு அது நட்பு வீடு, நாற்பது மார்க். சரி, அதே மாதிரி ஏழாம் இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷத்தோடு இருந்தாலும் குரு ஆட்சியாக இருக்கிறார், எழுபது மார்க், நாற்பது மார்க். இங்கேயும் எழுபது மார்க். ஆக இந்த அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்திற்கு அவருக்கு தொண்ணூறு மார்க் போடவே முடியாத அமைப்புகளில் தான் இருக்கும். இங்கேயும் எழுபது மார்க், இங்கேயும் எழுபது மார்க், இங்கேயும் நாற்பது மார்க். இங்கே இந்த ட்ரிபிள் டிக்கே வராது மிதுன லக்னத்திற்கு. சரியில்லாத கிரகம். ஒரு மாதிரியான சூழல்களில் இருந்தால் தான் ட்ரிபிள் டிக். இங்கேயும் அவர் பாதகத்தன்மையை செஞ்சிருவார். இது ஒன்று மட்டும், இதெல்லாம் ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள். எந்த இடத்துலையும் நான் தொண்ணூறு மார்க் போடவே இல்லை அவருக்கு.